karur கூட்ட நெரிசல் துயரத்துக்கு பிறகு நீண்ட மௌனத்தை கடந்து மீண்டும் அரசியல் மேடையில் தன்னை காட்டிக் கொண்டுள்ளார் Vijay. கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கரூரில் நடைபெற்ற தவெக கூட்ட நெரிசல் சம்பவத்தில் பலர் உயிரிழந்தது தமிழக அரசியலில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதன் பின்னர் ஒரு மாதத்திற்கும் மேலாக அமைதியாக இருந்த Vijay தற்பொழுது மீண்டும் செயற்பாட்டில் இறங்கியிருக்கிறார். சில நாட்களுக்கு முன்பு அந்த துயரச் சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை மாமல்லபுரத்தில் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறிய அவர் புதன்கிழமை நடைபெற்ற தவெக சிறப்பு பொதுக்குழுவில் கடும் அரசியல் தாக்குதலை நடத்தியுள்ளார். அந்த பொதுக்குழுவில் பேசிய Vijay திமுக அரசையும் முதல்வர் ஸ்டாலினையும் நேரடியாக குறிவைத்து விமர்சித்தார். அவர் பேச்சு முழுவதும் திமுக எதிர்ப்பால் நிரம்பியிருந்தது. இதேபோல் பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்ட பன்னிரண்டு தீர்மானங்களில் பத்து தீர்மானங்கள் திமுக அரசை கடுமையாக விமர்சிக்கும் வகையிலேயே அமைந்திருந்தன. திமுக அரசு karur கூட்ட நெரிசலுக்கு பொறுப்பானது என்றும் தவெக வளர்ச்சியை தடுக்க முயற்சி செய்கிறது என்றும் குற்றம் சாட்டப்பட்டது. ஆனால் கட்சியின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள், அமைப்பு கட்டமைப்பு, மக்கள் சந்திப்பு திட்டங்கள் போன்ற புதிய தகவல்கள் அந்த கூட்டத்தில் வெளிப்படுத்தப்படவில்லை. தீர்மானங்களில் Vijay முதல்வர் வேட்பாளர், கூட்டணி குறித்த முடிவை Vijay எடுப்பார் என்பதை ஒரே முக்கிய அம்சமாக இருந்தது. இந்த பொதுக்குழுவில் மூன்று முக்கிய அரசியல் சிக்னல்கள் வெளியிடப்பட்டது. முதன்மையாக திமுக எதிர்ப்பு தெளிவாக கூறப்பட்டது. இரண்டாவது, அதிமுகவுடன் கூட்டணி இருப்பதாக வெளியில் எழுந்த சந்தேகங்களுக்கு மறைமுக பதில் அளிக்கப்பட்டது. karur துயரத்தின் பொழுது அதிமுக தலைவர் இ பி எஸ் Vijay க்கு ஆதரவாக பேசியதும், அதிமுக கூட்டங்களில் தவெக கொடிகள் பறக்க விடப்பட்டதும் இரண்டு கட்சிகளுக்கிடையே கூட்டணி குறித்து பல்வேறு யூகங்களை கிளப்பியிருந்தன. இதனால் பொதுக்குழுவில் முதல்வர் வேட்பாளர் Vijay என மீண்டும் உறுதியாக அறிவித்தது கூட்டணி பற்றிய யூகங்களை தற்காலிகமாக தணித்தது. மூன்றாவது முக்கிய அம்சம், Vijay வழக்கமாக தனது உரைகளில் திமுகவையும் பாஜகவையும் இரண்டையும் விமர்சித்து வந்தாலும் இம்முறை திமுக மீதான தாக்குதலே அதிகம் காணப்பட்டது. பாஜக குறித்து மிக குறைந்த அளவில் மட்டுமே விமர்சனம் இடம்பெற்றது. பன்னிரண்டு தீர்மானங்களில் பத்து தீர்மானங்கள் திமுகவை குறிவைத்திருந்தன. பாஜக குறித்து விமர்சனம் இடம்பெற்றது வெறும் இரண்டு தீர்மானங்களிலேயே. அதில் ஒன்றாக வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்துக்கு எதிரான தீர்மானம் இருந்தது. ஆனால் அதிலும் மத்திய அரசை நேரடியாக குறை சொல்லாமல் தேர்தல் ஆணையத்தையே குறிவைத்தது. மற்றொரு தீர்மானம் மீனவர்கள் கைதுக்கு எதிராக இருந்தது. அதில் மட்டுமே பாஜக அரசு மீனவர்களுக்கு ஓரவஞ்சனை செய்கிறது என குறிப்பிடப்பட்டது. இதனால் Vijay தலைமையிலான தவெக திமுகவுக்கு எதிராக திறந்தவெளி தாக்குதலில் இறங்கியுள்ளதையும் அதே நேரத்தில் பாஜக மீதான விமர்சனத்தை குறைத்து சாஃப்ட் கார்னர் காட்டியுள்ளதாகவும் அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். karur சம்பவம் தொடர்பாக சிபிஐ விசாரணை தீவிரமாக நடைபெற்று வரும் இந்த நேரத்தில் தேர்தல் நெருங்கும் போதும் பாஜக மீதான இதே அணுகுமுறை தொடருமானால் அதிமுக பாஜக கூட்டணியில் தவெகவும் இணையும் வாய்ப்பு இருக்கிறதா என்ற புதிய சந்தேகத்தையும் அது உருவாக்கியுள்ளது. மொத்தத்தில் தவெக பொதுக்குழுவின் தீர்மானங்களும் Vijay இன் பேச்சும் கட்சியின் அரசியல் திசையை தெளிவாக காட்டுகின்றன. திமுகவுக்கு எதிரான தீவிர நிலைப்பாடு, அதிமுகவுடனான கூட்டணி பற்றிய யூகங்களுக்கு தற்காலிக நிறுத்தம் மற்றும் பாஜக மீதான மிதமான விமர்சனங்கள் இவை அனைத்தும் சேர்ந்து tamilnadu அரசியல் தவெக தனது அடுத்த கட்ட போராட்டத்திற்கான மேடை அமைத்துவிட்டது என்பதை காட்டுகின்றன.